கப்பனே தந்தையே தலை நிமிர செய்பவர் நீரே கேடகம் நீரே மகிமையும் நீரே கேடகம் நீரே மகிமையும் நீரே தலை நிமிர செய்பவர் நீரே தலை நிமிர செய்பவர் நீரே பனே தந்தையே தலை நிமிர செய்பவர் நீரே எதிரிகள் எவ்வளவாய் பெருகிவிட்டனர் எரித்திடுவோர் எத்துணை விட்டனர் எதிரிகள் எவ்வளவாய் பெருகிவிட்டனர் எத்துணை எத்துனை விட்டனர் ஆனாலும் சோர்ந்து போவதில்லை தளர்ந்து விடுவதில்லை சோர்ந்து போவதில்லை தளர்ந்து விடுவதில்லை தகப்பனை தாங்குகிறீர் விட மாட்டீர் தகப்பனை தாங்குகிறீர் விட தள்ளாடவிடமாட்டீர் கேடகம் நீரே மகிமையும் நீரே தலை நிமிர செய்பவர் நீரே கேடகம் நீரே மகிமையும் நீரே தலை நிமிர செய்பவர் நீரே தலை நிமிர செய்பவர் நீரே மீரா செய்பவீரே படுத்துரங்கி மகிழ்வுடனே விழித்தெடுவேன் ஏனெனில் கர்த்தர் என்னை ஆதரிக்கின்றீர் படுத்துறங்கி மகிழ்வுடனே விழித்தெடுவேன் ஏனெனில் கர்த்தர் என்னை ஆதரிக்கின்றீர் அச்சமில்லையே இல்லையே கலக்கம் இல்லையே அச்சமில்லையே இல்லையே கலக்கம் இல்லையே வெற்றி தரும் கர்த்தரியனோடு தோல்வி என்றும் எனக் கில்லையே வெற்றி தரும் என்னோடு தோல்வி என்றும் எனக் கில்லையே கேடகம் நீரே மகிமயம் நீரே தலை செய்பவர் நீரே கேடகம் நீரே மகிமையும் நீரே தலை நிமிர செய்பவர் நீரே தலை நிமிர செய்பவர் நீரே தலை நிமிர செய்பவர் நீரே ஒன்றுக்கும் நான் கலங்கிடாமல் ஸ்தோத்தரிப்பேன் அறிவிக்கட்டா பேரமைதி பாதுகாக்குறேன் ஒன்றுக்கும் நான் கலங்கிடாமல் பேரெடுப்பேன் அறிவிக்கட்டா பேரமைதி பாதுகாக்குறேன் நீர் விரும்பத்தக்கதை தூய்மையானதை நீர் விரும்பத்தக்கதையும் தூய்மையானதை அவைகளையே தியானம் செய்கிறேன். தினமாரிக்க செய்து ஜெயம் எடுப்பேன் அவைகளையே தியானம் தினம் தினமாரிக்க செய்து ஜெயம் எடுப்பேன். கேடகம் நீரே மகிமையும் நீரே தலை நிமிர செய்பவர் நீரே கேடகம் நீரே தலை நி மீற செய்பவர் நீரே தலை நீ மீற செய்பவர் நீரே தகப்பனே தந்தையே தலை நீ மீற செய்பவர் நீரே தகப்பனே தந்தையே தலை நீ மீற செய்பவர் நீரே